வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பாஜகவுடன் கூட்டணி இல்லை, விஜய் பேச்சும் பேச்சு குறித்து எடப்பாடியாரின் கருத்து. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது திமுக பாஜகவுடன் ஒருபோதும் தவெக கூட்டணி அமைக்காது என்றும் அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் கூறியிருப்பது அவரது கருத்து என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளாராம். இந்த நிலையில் தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான நிலையில் ஜூலை ஏழாம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார் எடப்பாடி அவர்கள். இந்த சுற்றுப்பயணத்துக்கான லட்சியங்களை இன்று ஜூலை ஐந்தில் தேதியில் வெளியிடப்பட்டுள்ளதாம். அதாவது சென்னை அதிமுக தலைமை கழகத்தில் இந்த இலட்சியனை வெளிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இன்று நடைபெற்றது என்றும் பின்னர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போது பாஜகவுடன் கூட்டணி இல்லை என தவெக தலைவர் நடிகர் விஜய் கூறியிருப்பது கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு விஜயின் கருத்துக்கு நாங்கள் எப்போதும் பதில் சொல்ல முடியும் என்றும் தங்களுடைய கட்சி வளர வேண்டும் என நினைப்பவர்கள் பிறரை விமர்சனம் செய்து பேசுவார்கள் என்றும் எடப்பாடி கூறியிருக்கிறாராம். மேலும் தனது சுற்றுப்பயணத்துக்கு அதிமுகவின் அனைத்து கூட்டணி கட்சியினரும் அழைத்துள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளாராம். தேமுதிகவுக்கும் அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளதா என்ற கேள்விக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம்தான் கூட்டணி பற்றி அறிவிப்போம் என தேமுதிக சொல்லி இருக்குது என்றும் அவர் எடப்பாடி அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.